இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறுங்கள். அதுக்கு அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் எழுபத்தி ரெண்டாவது வசனத்தில், நீங்கள் ஒருவனை கொலை செய்துவிட்டு அது பற்றி தர்க்கம் செய்து கொண்டு ஒருவர் மற்றவர் மீது குற்றம் சாட்டி கொண்டிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் மறைத்து கொண்டிருந்தவற்றை அல்லாஹ் வெளிப்படுத்த முடிவு செய்தான். நான் தான் சொன்னல குரான்ல சம்பவம் சீக்வன்ஸ் மாறுன்ட்டு. முதல்ல அல்லாஹ் மாட்டை அறுக்கிறத பேசுகிறான், அதுக்கப்புறம் அவங்க கொலை பண்ணி அடிச்சுக்கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்ட சொன்னால, இதுதான் நான் முன்னாடி வ முன்னாடி நடந்த விஷயம், இது பின்னாடி குரான் இப்படி பேசுது. இது அல்லாஹ் அது அதில் ஒரு ஹிக்மத் வச்சுருப்பான். அது எதுக்காக அல்லாஹ் இப்படி ஹிக்மத் வச்சுருக்கான்? நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், முன்னாடி இந்த இங்கேருந்து ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணுறான், இங்கேருந்து ஸ்டோரி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி முன்னாடி வர்ற சம்பவத்தை பின்னாடி வச்சுருக்கான். இதில் என்ன ஹிக்மத் இருக்குது அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்போ அதில் அறுக்கப்பட்ட அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த கொலை செஞ்ச அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அந்த டைமில் நீங்கள் இப்படி தர்க்கம் பண்ணிட்டு இருந்தீங்க, அறுக்கப்பட்ட பசுவின் ஒரு பாகத்தை கொண்டு கொலையான அந்த உடலை அடியுங்கள் என அப்பொழுது நாம் கட்டளையிட்டோம். அப்போ அந்த புனித மாடுகிட்டிருந்து அந்த கறி இருக்குல்ல, ஒரு துண்டு கறி எடுத்து இவனை அடிங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னேன். இவ்வாறு அல்லாஹ் மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிறான். மேலும் நீங்கள் நல்லறிவு பெறும் பொருட்டு தன் சான்றுகளையும் உங்களுக்கு காண்பிக்கிறான். இப்போ இதில் அவங்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் வந்து நான் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ணேன் அப்படிங்கிறான். ஒன்று என்ன அப்படின்னா, அல்லாஹ் எப்படி செத்தவன் உயிர் கொடுப்பான் அப்படிங்கிற அந்த விஷயம் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா துனியாவோட நீங்கள் போயிடுவீங்கன்னு தானே நம்புறீங்க, செத்தவன் அதோட போயிடுவான்னு தானே நம்புறீங்க. ஒரு தடவை உயிர் போச்சுன்னா போச்சுன்னு தானே நம்புறீங்க, இன்னொரு தடவை உருவாக்க முடியாதுன்னு தானே நம்புறீங்க. அந்த என்ன என்னால் என்ன பண்ண முடியும்னு காட்டுறான். செத்து போனவன் கிழிஞ்சு செத்து போய் இப்படி பேனு கிடக்குறான், மர்டர் ஆனவனு எந்திரிச்சு இந்த இவன் தான்ப்பா என்ன ராமசாமி முனுசாமி ஏதோ ஒரு தான் அவன் பேர், இவன் தான் என்னை கொன்னான் அப்படின்னு அவனே கை காமிச்சிட்டு படுத்துட்டான் இந்த அடித்ததில். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன, அந்த மாடு புனிதமான மாடு, அது சாமி மாடு தானே, மாட்டை தானே நீங்கள் வணங்கிட்டு இருந்தீங்க. உங்கள் மர்டர் இந்த கொலை பண்ணவன் யாருன்னு அந்த மாடு சொல்லிச்சா? மாடு சுற்றிட்டு தானே ஒரு ஊருக்குள்ளே, அந்த மாட்டுக்கிட்ட கேட்டிங்களா? நீங்கள் கேட்டிருக்க வேண்டியதானே. அப்போ புனிதமாக நினச்சிங்கல்ல, அதுக்கு ஏதாவது சக்தி இருக்கா? உங்கள் ஊரில் நடந்த ஒரு சம்பவத்தை கூட அதுக்கு ஐடியா இல்லை, அதுக்கு அறிவு இல்லாமல் சுற்றிட்டு இருக்குது, அது பாட்டுக்கு அறிவு இல்லாமல் சுற்றிட்டு இருக்குது. கண்ட இடத்துல யூரின் போகுது, கண்ட இடத்துல பேண்டு வைக்குது, ஒரு ஒரு காமன் சென்ஸ் இல்லாமல் சுற்றுது. நீங்கள் போடுறத தின்னு போட்டு அது சுற்றுது. அதுக்கு இந்த அறிவு இருந்திருக்கா உங்களுக்கு? அதாவது தோணுச்சா இந்த மாட்டுக்கிட்ட போய் கேட்கலாம் இந்த அறிவு இருக்கு, இந்த மாடு டம்மின்னு ஆயிடுச்சா? அதே மாடு அறுத்தா ஏதாவது நடந்துரும் தான் நீங்கள் பயந்து த தெய்வ குத்தமாயிரும். நீங்கள் மாடு அறுத்ததுனால உங்களுக்கு கெட்டதாக நடந்துச்சா? நல்லதாக நடந்துச்சு.
அல்லாஹ் அதையும் காட்டுறான். இப்போ அந்த மாடு அறுத்ததுனால உங்களுக்கு கெட்டது நடந்துச்சா நல்லது நடந்துச்சா? நல்லது தான் நடந்துச்சு. உங்கள் பிரச்சனைக்கான ஒரு தீர்வும் கொடுத்தேன். அப்போ அந்த ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், மாடு மாட்டுக்கு சக்தி இல்லைங்கிறதும் ப்ரூஃப் ஆயிருச்சு, அல்லானால உயிர் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதும் எல்லாம் என்னாச்சு இதில் ப்ரூஃப் ஆயிருச்சு. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் வந்து அல்லாஹ் வந்து செஞ்சு காமிச்சேன், உங்களுக்கு சான்றுகளை வந்து நான் வந்து காமிச்சேன். அல்லாஹ் என்ன சொல்கிறேன், இப்படி வந்து நான் உங்களுக்கு சான்று காமிச்சேங்கிற. அப்போ இன்றைக்கி நம்மளுடைய கணக்கு என்ன, இன்றைக்கி நம்மளுடைய என்ன, இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம், நம்மக்கிட்ட முஸ்லீம்கள்கிட்ட நிறைய மூட பழக்கம் இருக்குது. தாயத்தை ரொம்ப பு பெருசாக நினைக்கிறோம், தர்காவுக்கு போய் இந்த அவுளியாக்கள் இவங்களை வந்து பெருசாக மதிக்கிறோம். இப்போ ஒரு கட்டத்தில் நம்ம என்ன சொல்கிறோம், அல்லாஹ் இதெல்லாம் தப்புன்னு குர்ஆன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டாலும் என்ன பண்ணுறாங்க, ஆமாம் தப்பு தான் ஒத்துக்கிட்டு வந்தாங்கிறாங்க. சரி அந்த படம் தொங்கிட்டு இருக்குல்ல அதை கழட்டி கீழே வைக்கணும், ஆ அது பண்ணோம். இப்போ இது நம்ம மாடு என்னது அது, இப்போ கையில் தாயத்து குழந்தைய கட்டி வச்சுருப்பேன், இது க இது இருக்கிறதுனால தான் அந்த குழந்தை ஹெல்த்தியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கான். சரி அதை கழட்டி தூக்கி போடுமா, இல்லை இல்லை தப்பு தான், நம்ம போய் பேசு, இது குழந்தை கழுத்தில் நீ மாட்டிகிட்டு இருப்போம், நீ போய் அவங்க வீட்டில் போய் இல்லை அல்லாஹ்கிட்ட தான் எல்லா ஆற்றலும் இருக்குது, அல்லா தான் நோயை கொடுக்குறவன் நோயை குணப்படுத்துகிறவன், இந்த மாதிரி கயிறுலாம் கட்டக்கூடாது மூட நம்பிக்கை அப்படின்னா. ஆமாம்மா கரெக்டு தான், மூட நம்பிக்கை தான். சரி கத்திரிக்கோள் எடுத்துகிட்டு கட் பண்ணிடுவோம். ஐயோ ஐயோ நீ போ நான் அப்புறமா கட் பண்ணிக்கிறேன். அப்போ நம்மளை மாடாக இருக்க சொன்னோம்னா தெரிஞ்சிடும், நம்ம மாட்டு மேலே கத்தி வைக்க சொன்னோம்னா அப் மாட்டிக்குவான். அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் நமக்கும் டெஸ்ட்டு வைக்கிறான். இப்போ இது இல்லாமல் இந்த மாடோட நிறைய விஷயம் கனெக்ட் பண்ண முடியும். என்ன இது வந்து மாட்டு வச்சு இதில் என்ன இன்னொன்றுன்னா, தீனுடைய விஷயங்கள் செயல்படுத்துறதுக்கு முடியல அப்படின்னா சாக்கு சொல்கிறது. என்ன கலரு சொல்லலப்பா, என்னப்பா சைஸு சொல்லலப்பா, என்ன ஆனா பெண்ணு சொல்லலப்பா அப்படிங்க. இதெல்லாம் என்னன்னா டாவு போடுறது. அக்யூரேட்டாக சொல்லு, அக்யூரேட்டாக சொல்லு, அக்யூரேட்டாக சொன்னால் என்னமோ பெருசாக கிழிச்சிடுற மாதிரி. செய்யறவன் எப்படி இருந்தாலும் செய்வான், செய்ய மாட்டேன்னு முடிவெடுத்தவன் ஏதோ ஒரு சாக்கு சொல்லுவான். அதனால தான் நான் சொன்னேன்ல, நீங்களாம் சாக்கு சொன்னீங்கன்னா அழகாக சொல்லிடுறோம்ல. இது வந்து இது சாக்கா உண்மையிலே உண்மையிலே செய்ய முடியாததற்கான காரணமா இல்லை மழுப்புறதுக்கு சாக்கான்னு என்ன பண்ண முடியும்? ஈஸியாக நாங்களும் கண்டுபிடிச்சிட முடியும். இவன் ஆக்ட் கொடுக்குறான், அதெல்லாம் சொல்கிறோம். இல்லைங்க நான் வந்து பண்ணலான்னு தான் இருந்தேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. பண்ணுற ஐடியாவே உங்களுக்கு கிடையாது. ஐடியா இருக்கிறவன் கண்டிப்பாக பண்ணிடுவோம். ஊருக்கு நீ நாளைக்கு சேலம் வா அப்படின்னு சொல்லிட்டேன், ட்ரெயின் பிடிச்சி வான்னு, ட்ரெயினை பிடிச்சி வானே சொல்லிட்டேன். ஆனால் எவ்வளோ முக்கியமான வேலைன்னு உனக்கு சொல்லி புரிய வச்சாச்சு. நாளைக்கு இத்தனை இடத்துல நீ சே இத்தனை மணிக்கு நீ சேலத்தில் இருக்கணும்னு சொல்லியாச்சு. நீ என்ன பண்ணுற, ட்ரெயின் போயிருச்சிங்க அப்படின்னு வந்துட நீ உனக்கு செய்யணும்னு நீ விருப்பம் இருந்து கரெக்டாக அந்த வேலையில் உனக்கும் இன்வால்மெண்ட் இருந்தால் நீ என்ன பண்ணியிருப்ப? ஆப்ஷன் பி என்ன இருக்குன்னு நீ பார்த்துருப்ப. ஒன்று ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு வேறு ஏதோ ட்ரெயினை பிடிச்சி நின்றுட்டா வந்திருப்ப, அல்லது அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி பஸ்லேயாவது வந்திருப்ப, அல்லது ஒரு கால் டாக்ஸி பிடிச்ச எமர்ஜென்சியாக இருந்தால் கால் டாக்ஸி பிடிச்சிட்டாவது நீ வந்திருப்ப, இல்லைன்னா ஃபோன் பண்ணி என்கிட்டயாவது கேட்டிருப்ப.
புரியுதா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வேலையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வுடைய வேலையை கட்டளை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பார்க்கணும், முடிஞ்ச அவன் சொன்ன ஒரு ஒரு கதவு மூடிருச்சான்னு மட்டும் பார்க்கக்கூடாது. அடுத்த ஏதாவது நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா, முடிஞ்ச வரைக்கும் நாம் என்ன பண்ணணும், சின்சியராக அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணணும். இது வந்து இந்த சம்பவத்திலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வசமாக ஒரு படிப்பினை. சரியா?